இந்த நாளிலும் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Cam India ஹெட் குவார்டர்ல இன்னைக்கு காலையில நாங்கள் தியானித்த தியானம் என்னை மிகவுமாய் தொட்டது. அல்லது ஒரு சில காரியங்களை சொல்வதற்கு முன்பதாக ஒரு சிறிய கோரஸை, ஒரு பாடலை நான் பாட வாஞ்சிக்கிறேன். இந்த பாடலை எழுதினவர் ஒருவேளை இந்த நாள் நம்மோடு இல்லை, கே எஸ் வில்சன் அண்ணன் இல்லை. ஆனால் அந்த பாடல் மிகவும் அநேகரை பாதித்திருக்கிறது. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் பாடும்படியாக கேட்கிறேன். அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவிற்காய் நான் ஓடுகிறேன். ஓடுவேனே, இனி நான் ஓடுவேனே, என் இயேசுவிற்காய் நான் ஓடுவேனே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகம்தான் நான் பார்க்கணுமே. சொல்லுவோம், என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகம்தான் நான் பார்க்கணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இத்தனை பேர் உண்மையாய் நாம் பாடினோம் நான் அறியேன். பொதுவாகவே கிறிஸ்தவ வட்டாரத்துல அதிகமா நம்ம பொய் சொல்றது வர்ஷிப்ல தான். கைதட்டி பாடுவோம் சொல்லுவோம், கை தட்ட மாட்டோம். முழங்கால் படியிட்டு நீ முழுவதும் தருகிறேன்னு சொல்லுவோம். முழங்கால் படியிட்டாம நிமிர்ந்து நின்று அடுத்தவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம். அநேக வேளைகளில யங்ஸ்டர்ஸ் அதை அதிகமாய் காண முடிகிறது. இந்த நாட்களிலே பயபக்தி குறைந்து வருகிறது. இந்த பாடலுடைய வரி சொன்னுகிறது, என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன், என் ஆசையெல்லாம் இயேசுதானேன்னு சொல்லும் பொழுது உண்மையாக பாடினோமா? ராகத்தோடு பா தாளத்தோடு பாடுவது நல்லது. பவுல் சொல்லுகிறார், நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன் என்று சொல்லி. நான் சொன்னது மாதிரி இந்த காலை வேளை நாங்கள் தியானித்த தியானத்துல கூட என் ஆசையெல்லாம் என் இயேசுதானேன்னு பாடுகிறோமே, அவர் பொன்முகத்தை காணுவதுதான் என்னுடைய ஆசைன்னு பாடுகிறோமே, அதற்கு நேராக என்னுடைய ஃபோக்கஸ் இருக்கிறதா? இந்த நாள் காலையில ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை தியானித்தோம். கால் ஆஃப் காட், ஆண்டவர் அவனை வேறு புறஜாதியான ஆபிரகாமை வேறு பிரித்து அழைத்து தன்னுடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொண்டு அவனை அழைக்கிறார். எல்லாவற்றையும் இனத்தார் ஜனத்தார் எல்லாவற்றையும் புறப்பட்டு மனைவியோடு கூட போறான். பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் சேர்ந்துக்கிறார். அவரும் புறஜாதியான ஒரு மனுஷன். அவனுடைய அண்ணன் மகன் நாகோர் இறந்து விடுகிறான். அண்ணன் மகனும் அவனோடு கூட சேர்ந்துக்கிறான். அவன் அவரோடு ஒட்டி கொண்டபடினால லோத்தும் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவித்தான். காலவேளை ஒரு சின்ன தாட்டை நாங்க யோசிச்சதை இந்த நாள் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Am I a sojourner on this earth? நான் பரதேசியே தான் இருக்கிறேனா? உண்மையாகவே I'm a passer by? நான் கொடுத்த லைஃப் எழுபது ஆண்டோ எண்பது ஆண்டுகளோ இந்த உலகத்திலே வாழ்கிறேனே, நான் கடந்து போகிற வாழ்க்கை தான் பர்மனண்டாக மேல ஒண்ணு இருக்குதே, அதை நோக்கி தான் நான் கடந்து போகிறேன்னா இந்த கேள்வி உங்களுக்கு வரலாம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினொன்னு ஒன்பது பத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே, அதுதான் ரொம்ப பஞ்சிங், விசுவாசத்தினாலே பரதேசியை போலன்னு இல்லை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல டிராவலிங் பண்ணிட்டே வரான். அங்கங்க கூடாரத்தை பிரிச்சு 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 திரும்ப திரும்ப போடான்னு சொல்லும் போது மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறான். எகிப்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டான், பல மாலை மாளிகையில பேலஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டான். ஆனாலும் ஸ்டில் பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து மாத்திரமல்ல, உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும், தம் பையன் தம் பேரனோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான் என்று நான் சொல்லல, சத்திய வேதம் அதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஏனெனில் அதற்கு ஒரு காரணம் இருக்கு. தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். இந்த உலகம் ஒன்றுமே இல்லை. அந்த மேலான காரியத்துக்கு நேராக அவனுடைய போக்கஸ் இருந்தபடினால இங்கேயும் டெம்பரவரி லைஃப் அவன் வாழ ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மோடு இடைபடுவாராக. ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டாலே ஐம்பதாயிரம் தான் சம்பளம் இருக்கும். இம்மிடியட்டா ஐம்பது லட்சத்துக்கு லோன் போட்டுருவாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வீடை கட்டி நான் நல்லா வாழணும் என்று சொல்லி அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே அவன் ஜீவனே போயிடும். எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த காலை வேளையில என்ன நம்ம இதுல தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஒருவேளை ஏன் ஆபிரகாம் செல்வ சீமானா இருந்தானே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஏன் எனக்கு இல்லை என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், ஆணித்தரமாய் நான் சொல்ல முடியும், உங்களுடைய பார்வை பரலோகத்தை நோக்கி இருக்குமானால் திரளான செல்வத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அவருடைய சித்தத்தின்படி வாழ, அவருடைய சித்தத்தையே செய்ய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த பாடலை அகஸ்டின் ஜெயக்குமார் அண்ணன் ஒரு நாலு வரி ஹிந்தியில பாடியிருக்காங்க. அதையும் உங்களுக்காக நான் பாட விரும்புகிறேன். खरीदा तूने अपने रक्त से, काम पे आओ तेरे लिए। खरीदा तूने अपने रक्त से, काम पे आओ तेरे लिए। चाहता हूं कि मैं काम पे आऊं, जीवित हूं मैं तेरे लिए। चाहता हूं कि मैं काम पे आऊं, जीवित हूं मैं तेरे लिए। இந்த பாடலுடைய வரி இப்படி சொல்கிறது, கரிதா துணை அப்புனே ரக்துசே, ரத்தத்தை கொடுத்து விலை கொடுத்து வாங்கிட்டீங்களே ஆண்டவரே, நான் எனக்குரியவன் அல்ல. சாகித்தாகும் கிமே காம்பே ஆகும், நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சொல்லுங்க, இப்போ நான் செய்ய ரெடியா இருக்கேன் ஆண்டவரே என்று அர்ப்பணிப்போடு அந்த பாடலை அவர் எழுதியிருக்கிறார். அந்த அர்ப்பணித்தோடு அவர் வாழ்ந்தும் வருகிறார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். பரலோக தகப்பனே, ஆபிரகாமுக்கு இருந்த அதே சிந்தையை பாடல்களால் நிறைய நாங்க பாடுறோம், ஆனா ஆவியோடும் கருத்தோடும் பாட உதவி செய்யும். இந்த உலகத்திலே உம்மை போலவே இது டெம்பரரி லைஃப் என்பதை உணர்ந்து அமைஸ் ஐ அம் அ சோஜனர் என்கிறதான உணர்வு ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ள ஆட்கொள்ளட்டும். Enable us to remind ourselves and to walk according to your will, Lord. உம்முடைய சித்தத்தின்படியே வாழ்ந்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம்.
தேவனை உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.